நம சிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் இருக்கும். என்னுடைய 350க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமரால் சமான வீடியோக்கள், திருமண பொருத்த வீடியோக்கள், பிரபலனுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானை சென்று வணங்கி வருவது, ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் முருகப்பெருமானை சென்று வணங்கி வருவது ஒரு நல்ல சுபிட்சத்தையும் ஒரு நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கு அடுத்த நிலையில் ரிஷப ராசி, ராசியநாதனாக சுக்கிர பகவான் வர்றதுனால மகாலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமியுடைய வழிபாடை தொடர்ந்து எடுத்துக்கிறது துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனாக வரக்கூடியவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது புதன் பகவான். பெருமாளுடைய வழிபாடை நீங்கள் தொடர்ந்து எடுப்பது என்பது ஒரு நல்ல மாற்றங்களை நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது கடக ராசி. ராசி அதிபதியாக சந்திரன் வர்றதுனால பார்வதி என்கின்ற மகமாயி, மாரியம்மன் இது போன்ற அம்மன் வழிபாடை நீங்கள் அதிகமாக எடுக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல சுபிட்சமானது வரும் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்தது சிம்ம ராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனாக சூரிய பகவானே வர்றதுனால சிவ வழிபாடை கொஞ்சம் அதிகமாக எடுக்கும்போது நம்மளுடைய இடர்பாடுகள்லேருந்து நம்ம விடுபட முடியும் அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனாக புதன் பகவானே வர்றதுனால விஷ்ணு வழிபாடு அப்படிங்கிற பெருமாளுடைய வழிபாடை தொடர்ந்து எடுக்கும்போது நிச்சயமாக நல்ல பலன்களானது கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதேமாதிரி துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியநாதனாக சுக்கிர பகவான் வர்றதுனால மகாலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமியுடைய வழிபாடை தொடர்ந்து எடுத்துக்கிறது துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனாக செவ்வாய் பகவான் வர்றதுனால, அதுவே பெண் ராசியாக இருக்கிறதுனால உக்கரமான பெண் தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய துர்க்கை, வராகி, பிரத்யங்கிரா தேவி இது போன்ற பெண் தெய்வங்களை விருச்சக ராசிக்காரர்களுக்கு வணங்கி வரும்போது நல்ல மாற்றங்களானது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியாதிபதியாக குரு பகவானே வர்றதுனால முருகனுடைய வழிபாடு, குரு வழிபாடு என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு, இது போன்ற வழிபாடு தனுசு ராசிக்காரர்கள் எடுக்கும்போது நல்ல பலன்களானது ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மகர ராசி, ராசிநாதனாக சனி பகவான் வர்றதுனால எல்லை தெய்வங்கள் சொல்லக்கூடிய காவல் தெய்வங்கள் ஐயனார், முனீஸ்வரன் இது போன்ற தெய்வங்களை வணங்குறதும், மனித முகம் இல்லாத தெய்வங்களுடைய ஆஞ்சநேயர், விநாயகர், சர்வேஸ்வரர் இது போன்ற தெய்வங்களை வணங்கி வருவது என்பது மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தருங்க.
அதே போல் கும்பராசி ராசிநாதனாக சனி பகவான் வர்றதுனால பொதுவாகவே சனி தொடர்பான தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய விநாயகர், ஆஞ்சநேயர், பிரத்யங்கரா தேவி, வராகி அம்மன், அது மனித முகம் இல்லாத தெய்வங்களை அதிகமாக வணங்கி வரும்போது நம்மளுடைய எடுக்கின்ற முயற்சியில் ஒரு முன்னேற்றமானது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. மீன ராசி உங்கள் ராசிநாதனாக குரு பகவான் வர்றதுனால முருகப்பெருமான் சொல்ற திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கடல் ராசியாக நீங்கள் இருக்கிறதுனால திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்று வணங்கி வருவது என்பது உங்களுடைய மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலன்களை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாம்.